இப்போ நம்ம பேசினது மாதிரி முன்னைய தலைமுறை, இன்றைய தலைமுறை, இது ரெண்டுக்கு இடையில நிறைய வித்தியாசம் இருக்குது அப்படின்னு எல்லாம் நம்ம பேசியிருந்தோம். ஆனால் எந்த தலைமுறையாக இருந்தாலும் இஸ்லாம் காட்டிய வழிமுறைப்படி நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நமக்கான ஒரு சிறந்த ஒரு தலைமுறையாக அது இருக்குங்கிறது உண்மையான ஒரு விஷயம்.
நிச்சயமாக நிச்சயமாக.
நாங்கள் நிறைய விஷயங்களை பேசியிருந்தோம். கடைசியாக ஒரு கேள்வியோட, இன்றைய தலைமுறையினருடைய வெற்றிக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய அறிவுரை என்ன?
இளைய தலைமுறைகள் அவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர்கள் அவர்களுடைய இந்த யங் ஏஜ் டேஸ், அந்த இளம் தலைமுறையாக அவர்கள் வாழக்கூடிய அந்த வருடங்கள் மிகவுமே ப்ரெஷஸ், அதாவது மிகவுமே முக்கியத்துவம் மட்டுமல்ல, அருமையானவை, பெருமதியுடையவை. எனவே உங்களுடைய அதன் பிறகு இருக்கக்கூடிய வரும் எதிர்காலம் முழுவதும் அந்த காலகட்டத்தில் நீங்கள் எதை செய்கின்றீர்கள், என்ன செய்கின்றீர்கள் என்பதை பொறுத்து தான் இருக்கின்றது. பிறகு உங்களுக்கு சம்பாதித்து கொள்ளலாம், வேண்டிய விடயங்கள் கலந்து கொள்ளலாம், வேண்டிய இடங்களுக்கு போகலாம், வேண்டிய மாதிரி வாழ்ந்து கொள்ளலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் ஒரு த குறிப்பிட்ட நிலைக்கு நீங்கள் வந்தாக வேண்டும். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட உயர்நிலையை நீங்கள் அடைந்தாக வேண்டும் என்ற அந்த அம்பிஷன், அந்த கோல், அது உங்களுக்கு இருக்க வேண்டும். அதை நீங்கள் மனதில் வைத்து மற்றும் கல்வி, நல்நடத்தை, குடும்ப வாழ்வு இவை அனைத்தையும் பற்றிய உணர்வுடன் நீங்கள் செயல்பட்டு உங்களுக்கென்ற ஒரு இடத்தை இந்த உலகத்தில் நீங்கள் நிலைநாட்டிக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு நீங்கள் உங்களுக்கு இஷ்டமான பாதையில் உங்களுக்கு போகும் பொழுது நீங்கள் தவறி போகவும் மாட்டார்கள் மாட்டீர்கள். மற்றும் அவர்களுக்கு விசேஷமாக சொல்ல விரும்புவது, இந்த உலகம் என்பது ஒரு முடிவடைகின்ற விடயம் அல்ல. இது மரணத்துக்கு பிறகு இன்னும் ஒரு உலகம் இருக்கின்றது. எனவே நாங்கள் ஆகிராவில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு போக வேண்டும் என்ற அந்த முக்கியமான எதிர்பார்ப்பை, அந்த சூப்பர் கோல் என்று சொல்லுவோம், அதாவது மிக உயர்ந்த அந்த ஒரு நாட்டத்தை, அந்த ஒரு எதிர்பார்ப்பை நீங்கள் எப்பொழுதுமே மனதில் வைத்து கொண்டால் எந்த டெம்டேஷன்ஸ், எந்த கவர்ச்சிகள், எந்த தீய வழிமுறைகள் உங்களை ஈர்த்தாலும் நீங்கள் வழி தவறி போகாமல் நேராக நடக்கலாம். ஆகவே எதை நீங்கள் அடைய வேண்டும் என்ற அந்த இலக்கை மிக தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள், நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவருக்கொருவர் இது பற்றி பேசிக்கொள்ளுங்கள், கலந்தாலோசித்துக் கொள்ளுங்கள். பிரச்சனைகள் வரும் பொழுது அதை விட்டு வேறு வழிகள் செல்வதற்கான பல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வரலாம். ஆனாலும் அந்த எல்லா நேரங்களிலும் நல்ல நண்பர்களையும் நல்ல குடும்பத்தினரையும் நீங்கள் கலந்தாலோசித்து கொண்டு அவற்றை நீங்கள் பேசிக்கொண்டு உரையாடி கொண்டு இருப்பீர்களாக இருந்தால் எப்பொழுதுமே நல்ல வழியிலே நேரான வழியிலே சென்று இந்த உலகிலும் மிகப்பெரிய வெற்றி அடைந்தவர்களாக மறு உலகில் எல்லோருமே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் போகக்கூடியவர்களாக நீங்கள் வாழ முடியும். ஆனாலும் அது அந்த நோக்கு, அந்த எதிர்பார்ப்பு, அந்த இலக்கு உங்களுடைய மனதில் இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ்.